முளகுமூடு மறைவட்ட முதன்மை பணியாளராக அருட்தந்தை டேவிட் மைக்கேல் பதவியேற்பு தூய மரியன்னை பசலிக்காவில் நடைபெற்றது. முளகுமூடு மறைமாவட்ட தலைமை ஆலயமான தூய மரியன்னை பசிலிக்காவின் குழித்துறை மறைமாவட்ட புதிய முதன்மை பணியாளர் சேவியர் பெனடிக்ட் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குழித்துறை மறைமாவட்டத்தின் முளகுமூடு மறைமாவட்ட முதன்மை பணியாளராக பொறுப்பேற்ற அருள்முனைவர் டேவிட் மைக்கேல் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்கள் ரத்தினகுமார், ஆரோக்கியராஜன், வட்டார தலைவர் வழக்கறிஞர் ஜெபா, மாவட்ட செயலாளர் மில்லர் மற்றும் அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், மறைவட்ட பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருஅடையாளத்தை உம்முடைய பாடுகளின் நினைவே எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றில் பறையும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி
இப்போது.
திரும்பி.